அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். கந்த புராணத்தின் நிறைவு பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. சூரபத்மன் போர் பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்திருந்த வேளையில் அவனது மனைவி பத்மகோமளாவும் மகன் பானுகோபனும் வந்தனர். தந்தையின் மனநிலையை அறிந்த பானுகோபன், அப்பா, நீங்கள் செய்தது கொஞ்சம் கூட முறையல்ல. ஏற்கனவே நான் ஒரு முறை அந்த முருகனிடம் ஆயுதங்களை இழந்து திரும்பினேன் என்பதற்காக என் வீரத்தை நீங்கள் குறைத்து எடை போட்டு விட்டீர்கள் போலும். நானும் சிறுவன், அந்த முருகனும் சிறுவன். நாங்கள் போட்டியிட்டு யார் தோற்றாலும் அவமானம் என்பது வரப்போவதில்லை. அங்கே வீரம் மட்டுமே பேசப்படும். நீங்கள் அப்படியா? அண்ட சராச்சரத்தை அடக்கியாளும் சக்கரவர்த்தியான நீங்கள் அந்த முருகனை வென்றால் ஒரு சிறுவனை வென்றுவிட்டதாக சூரன் கொக்கரிக்கிறான் என்றும், தோற்றுப்போனால் கேவலம் ஒரு சிறுவனிடம் சூரன் தோற்றானே என்றும் இந்த உலகம் பழிக்கும். எப்படி பார்த்தாலும் அது உங்களுக்கு அவமானத்தையே தேடித்தரும். கவலைப்படாதீர்கள், மீண்டும் நான் போகிறேன். அந்த சிறுவனை தூக்கி வந்து உங்கள் காலடியில் போடுகிறேன். அவனை ஒழித்து விடுங்கள். அந்த முருகன் இருக்கும் தைரியத்தில் திமிர் பிடித்து அலையும் பிரம்மாவையும் விஷ்ணுவையும் சிறையில் தள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஆவேசமாகச் சிரித்தான். பத்மாசுரன் அவனது வீரம் பொங்கிய பேச்சால் மகிழ்ந்தாலும், அன்பு செல்வமே பானுகோபா, நீ நினைப்பது போல அந்த வடிவேலனை ஜெயிப்பது அவ்வளவு சுலபமல்ல. அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். வேண்டுமானால் அவனுக்கு வலது கையாக இருக்கிறானே ஒரு தூதன் வீரபாகு, அவனை பிடித்து கொண்டு வா என்றான் வீராப்புடன். பானுகோபன் தலையசைத்தான். ஒரு நொடியில் வருகிறேன் தந்தையே என்றவன் தாய் கோமளாவிடம் ஆசி பெற்று புறப்பட்டான். வீரபாகுவும் சாதாரணமானவன் அல்ல என்பது பானுகோபனுக்கு தெரியும். அவனை வெற்றி கொள்ள சாதாரண அஸ்திரங்கள் போதாது. அவனை மயங்க வைத்து விட்டால் கட்டி வைத்து தந்தையின் முன் கொண்டு வந்து போடலாம் என்ற எண்ணத்தில் தன் பாட்டி மாயையை நினைத்தான். இவள் காஷ்யப்ப முனிவரின் மனைவியாக இருந்து அசுர குலத்தை உருவாக்கியவள், சூரபத்மனின் தாய். பானுகோபன் நினைத்த மாத்திரத்தில் பாட்டி மாயை அவன் முன்னால் வந்தாள். பானுகோபா, என் செல்ல பேரனே, வீர திருமகனே, எதற்காக என்னை அழைத்தாய்? என் அன்பு பேரனுக்காக எதையும் தருவேன் என்றாள். பானுகோபன் அவளிடம், எங்கள் குல தலைவியே, என்னருமை மூதாட்டியே, அசுரர் குலத்துக்கு முருகன் என்பவனால் ஆபத்து வந்துள்ளது. அவனது தூதனாக வந்த வீரபாகுவை கட்டி இழுத்து வரும்படி தந்தை கட்டளை இட்டிருக்கிறார். நீங்கள்தான் அசுர குலத்திற்கு வித்திட்டவர்கள். அந்த தேவர் படையை வெல்லும் ஆலோசனையையும் ஆயுதமும் தந்தால் அவனை பிடித்து விடுவேன் என்றாள். பானுகோபா, உங்களால் தேவர்களை வெல்ல முடியாமல் போனதற்கு காரணம் உண்டு. பிரம்மாவையும் விஷ்ணுவையும் அதிகமாக கொடுமைப்படுத்தியிருக்கிறீர்கள். அப்படியாக இந்த நிலையில் அவர்களை வெல்வது என்பது சாத்தியமல்ல. இருந்தாலும் முயற்சி உள்ளவன் வெற்றி பெறுவான் என்ற விதிகளின் அடிப்படையில் உனக்கு ஒரு அபூர்வமான ஆயுதத்தை தருகிறேன். இந்த மோகனாஸ்திரத்தை எய்தால் யாராக இருந்தாலும் மயங்கி விடுவார்கள். அந்த நிலையில் அவர்களை கட்டி இழுத்து போக வசதியாக இருக்கும். வெற்றி உனதே என வாழ்த்தி பேரனை உச்சி முகர்ந்து அஸ்திரத்தை கொடுத்துவிட்டு மறைந்து விட்டாள். பானுகோபன் மகிழ்ச்சியுடன் சென்றான். முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்தார். வீரபாகு, உன்னை தேடி சூரனின் மகன் பானுகோபன் வருகிறான். அவனை வெற்றி கொள்வது உனது கடமை.
அவனிடம், உன்னை மயக்க பிடிக்கும் மோகனாஸ்திரம் இருக்கிறது. நீ அதற்கு கட்டுப்பட்டால் அதையும் விட சக்தி வாய்ந்த வேலாயுதம் என்னிடம் இருக்கிறது. பார்த்து கொள்ளலாம், போய் வா. இம்முறை வெற்றிக்கனி உனக்குத்தான் என வாழ்த்தி வழி அனுப்பினார். முருகனின் வாயாலேயே வெற்றி என்று சொன்ன பிறகு வீரபாகு அவரது தாழ் பணிந்து வணங்கி புறப்பட்டான். சேனைகள் அணிவகுத்துச் சென்றன. பானுகோபனும் வீரபாகுவும் பல்வேறு அஸ்திரங்களுடன் போராடினர். வீரபாகு சாதாரணப்பட்டவன் அல்ல என்பது பானுகோபனுக்கு புரிந்துவிட்டது. எனவே பாசுபதாஸ்திரத்தை எய்தான். அதி பயங்கர யுத்தம் நடந்தது. எங்கும் நெருப்பு பிடித்தது. அந்த அஸ்திரங்கள் ஒன்றுக்கொன்று மோதும்போது ஏற்பட்ட சப்தம் அகில உலகத்தையும் நடுங்கச் செய்தது. வெப்பத்தின் உக்கிரத்தில் கடலே வற்றிவிடும் போல் தோன்றவே சமுத்திரராஜன் கலங்கி நின்றான். இந்த உலகத்தை அழிவிலிருந்து காக்க வேண்டுமென தேவர்கள் எல்லாம் முருகனிடம் சென்று வேண்டினர். அவர் நடப்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் சூரபத்மனுக்கும் இந்த அதி பயங்கர நெருப்பு உலகத்தையே அழித்துவிட்டால் அதில் எல்லோருமே சிக்கி இறந்து விடுவோம், என்னாக போகிறதோ என நடப்பதை உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் அந்த அஸ்திரங்கள் ஒன்றை ஒன்று அழிக்க முடியாத காரணத்தால் எய்தவர்களிடமே வந்துவிட்டன. வீரபாகுவை எந்த வகையிலும் ஜெயிக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்ட பானுகோபன் வேறு வழியே இல்லாமல் வான்வெளியில் தன்னை மறைத்து நின்றான். அங்கிருந்து பாட்டி கொடுத்த மோகனாஸ்திரத்தை எய்தான். அது அதிவேகமாக பாய்ந்து வந்தது. அந்த அஸ்திரம் வீரபாகு உள்ளிட்ட அனைவரையும் மூர்ச்சையடையச் செய்யவே ஆரவாரம் செய்த பானுகோபன் அவர்களின் கை கால்களை கட்டி கடலுக்குள் தூக்கி வீசிவிட்டான். வீரபாகு மூர்ச்சையான விவரம் முருகனுக்கு தெரிய வரவே அவர் கோபத்துடன் தன் வேலாயுதத்தை கடல் மீது வீசி எறிந்தார். அது கண்டு கடலரசன் நடுங்கினான். அந்த வேல் மோகனாஸ்திரத்தின் பிடிக்கு அகப்பட்டு மூச்சு திணறிக் கொண்டிருந்த எல்லோரையும் விடுவித்தது. கடலின் மேல்மட்டத்திற்கு வந்த பூதகணங்களும் வீரபாகுவும் முருகனை வணங்கினர். தன்னை மடக்கி பிடித்த பானுகோபனை அழிப்பேன் அல்லது தீக்குளித்து இறப்பேன் என வீரபாகு சபதம் செய்தான். பானுகோபன் வெற்றி களிப்பில் தந்தையிடம் விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு தூதுவன் வேகமாக வந்து வீரபாகு மீண்டும் தப்பிவிட்டதை சொன்னான். அப்போது சூரனின் மகன் இரண்யன் வந்தான். தந்தைக்கு நல்ல புத்தி சொன்னான். சிவனால் தான் நாம் இவ்வளவு பாக்கியம் அடைந்தோம். அந்த சிவ மைந்தனையே அழிக்க துடிப்பது எந்த வகையிலும் நியாயமல்ல. மேலும் அவனை அழிக்கவும் முடியாது. இந்த முயற்சியில் நமது அசுரகுலம் அழிந்துவிடும் என எச்சரித்தான். பத்மாசுரனோ பெற்ற மகன் மீதே எரிச்சல் பட்டான். இப்படியெல்லாம் பேசினால் அவனை விழுங்கி விடுவதாகச் சொன்னான். இரண்யன் வேறு வழியின்றி வீரபாகுவை எதிர்த்துச் சென்றான். ஆவேசமாக போரிட்டான். ஆனால் தாக்குப்பிடிக்க முடியாமல் கடலுக்கு அடியில் மீன் வடிவில் ஒளிந்து கொண்டான். அடுத்து சூரனின் இன்னொரு மகனும் பத்ரகாளியின் பக்தனுமான அக்னிமுகன் போருக்கு கிளம்பினான். அக்னிமுகன் வீரபாகுடன் கடுமையாக மோதினான். முடிவில் அவனும் விண்ணுலகையே அடைந்தான்.
தன் பிள்ளைகளை எல்லாம் பறிகொடுத்த பிறகு தம்பி சிங்கமுகனை போருக்கு அனுப்பினான் சூரபத்மன். சிங்கமுகன் கொடூரமானவன். கந்தபுராண யுத்த காண்டத்தில் சிங்கமுகன் முருகனுடன் மோதிய காட்சியை படிப்பவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிங்கமுகன் 1000 சிங்கத் தலைகளை உடையவன். அவனுடைய மார்பை தகர்க்கவே முடியாத அளவுக்கு பல மைல் நீளமுள்ளதாக இருக்குமாம். முருகப்பெருமான் நேரில் களத்துக்கு வந்துவிட்டார். இருவருக்கும் கடும் போர் நடந்தது. அவனது தலைகளை வெட்ட வெட்ட புதிது புதிதாக முளைத்தது. சிவனிடம் வரம் வாங்கும் போது இவன் தன் தலைகளை வெட்டி யாகத்தில் போட்டவன். அதன் காரணமாக எத்தனை முறை வெட்டுப்பட்டாலும் முளைக்கும் வரம் பெற்றவன். ஆனால் தன் சக்தியின் முன்னால் இந்த வரம் எடுபடாது என நிபந்தனை விதித்திருந்ததால் சிங்கமுகன் தன் தலைகளை இழக்க வேண்டியதாயிற்று. முருகப்பெருமான் புதிது புதிதாக முளைத்த தலைகளை பார்த்து இனி முளைக்காதே என அதட்டினார். அதற்கு பயந்து அந்த தலைகள் மீண்டும் முளைக்கவில்லை. இப்படியாக 999 தலைகளை வெட்டிச் சாய்த்த பிறகு ஒரே ஒரு தலையுடன் போரிட்டான் சிங்கமுகன். தன் வேலாயுதத்தால் அந்த தலையை சீவிவிட்டார் சிங்காரவேலன். சிங்கமுகனின் சரித்திரம் முடிந்தது. சிங்கமுகனின் மனைவியர்கள் எல்லாம் தீயில் மூழ்கி இறந்துவிட்டனர். இறுதியாக சூரபத்மன் முருகனுடன் போரிட வந்தான். 4 நாட்கள் உலகமே நடுங்கும்படியான யுத்தம் நடந்தது. அப்போது கருணை கடவுளான கந்தன் விஸ்வரூபம் எடுத்தார். அவரது காலடியில் இந்த உலகம் கிடந்தது. எல்லாமே தனக்குள் அடக்கம் என்பதை அவர் அவனுக்கும் இந்த உலகத்திற்கும் காட்டினார். அந்த காட்சியால் சூரன் ஞானம் பெற்றான். அவனது துர்க்குணங்கள் மறைந்தன. கந்தனை கண்கொட்டாமல் பார்த்து வணங்கினான். பின்னர் கந்தன் தன் உருவத்தை சுருக்கவே தான் பார்த்த காட்சி அவனுக்கு மறந்து துர்க்குணம் தலை தூக்கியது. மீண்டும் போரிட்டான். கந்தன் வேலை எரியவே அவன் மாமரமாக மாறி நின்றான். அந்த வேல் மரத்தை இரண்டாக கிழித்தது. அப்போது சூரன் ஒரு பகுதி மயிலாகவும் ஒரு பகுதி சேவலாகவும் மாறினான். மயிலை அடக்கி அதன் மீது ஏறி உலகமெல்லாம் வலம் வந்த முருகன் சேவலை தன் கொடியில் இடம்பெறச் செய்துவிட்டார். தன் கணவரின் ஆயுள் முடிந்தது என்பதை தெரிந்து கொண்ட சூரபத்மனின் பட்டத்தரசி பத்மகோமளாவும் மற்ற 3000 மனைவியரும் இறந்து போனார்கள். சூரபத்மன் முழு ஞானம் பெற்று முருகனுக்கே காலமெல்லாம் சேவகம் செய்தான். பகைவனுக்கும் அருளிய அந்த வண்ணவடி வேலனுக்கு வெற்றி பரிசாக இந்திரன் தன் வளர்ப்பு மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொடுத்தான். திருப்பரங்குன்றத்தில் நடந்த அந்த இனிய நிகழ்ச்சியை தேவர்கள் கண்டு மகிழ்ந்தனர். கஷ்டங்கள் வரும்போது அழைத்தால் நம்மை தேடி வருவான் கந்தவடிவேலன். இதுவரை நீங்கள் கந்த புராணத்தின் நிறைவு பகுதியை தான் கேட்டுட்டு இருந்தீங்க. மீண்டும் நல்லதொரு கதையில் சந்திக்கலாம். நீங்க சொல்ல போற கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். நன்றி.